ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தேவக்கியாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம व्योमोगतस्तराणि दिनाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दैकसिन्धो ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆதியஸ்ய நகுலபதைர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்குருகுலம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்கசுமணிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னாள் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழி இருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்களோது விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அல்லாண்டு தெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நீர் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே பல்லாண்டு என்று பறை அரங்கு மண்ணும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டு என்று உரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லாருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் 73வது திவ்ய தேசமாக நாம் அனுபவிக்க இருப்பது திருக்கோவலூர். நடுநாட்டு திருப்பதி இரண்டிலே இது இரண்டாவது திருப்பதி. இத்துடன் நடுநாட்டு திவ்ய தேசங்கள் நிறைவடைகிறது. இன்று நாம் தொண்டை நாட்டு திவ்ய தேசங்களை அடுத்து அனுபவிக்க இருக்கிறோம். இத்தோடு நடுநாட்டு திவ்ய தேசமும் நிறைவு பெறுகிறது. பெருமாளுடைய திருநாமம் திருவிக்கிரமன். நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் பூங்கோவல் நாச்சியார், விமானம் ஸ்ரீகர விமானம், தீர்த்தம் கிருஷ்ண தீர்த்தம், பிரத்யட்சம் மிருகண்ட முனிவருக்கும் மகாபலி சக்கரவர்த்திக்கும் பிரத்யட்சம். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் 21 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். 3 திருவந்தாதிகள் உருவான தலம். முதல் திருவந்தாதி, இரண்டாவது திருவந்தாதி, மூன்றாவது திருவந்தாதி என்று. விழுப்புரம் காட்பாடி ரயில் நிலையத்தில் திருக்கோவிலூர் ரயில் நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. திருவண்ணாமலை விழுப்புரம் சாலை மார்க்கத்தில் 36 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தலம் இது. பெருமாள் ஒரு காலில் நின்றபடி ஒரு காலை நீட்டி தூக்கி பிடித்து நிற்கிறார். அதாவது உலகளந்த கோலத்தில், அதான் திருவிக்கிரமன். கோபுர நுழைவாயில்கள் கோயிலை ஒட்டி தெருக்களின் நுழைவாயிலாக இருக்கிறது. கோபுரத்தினுடைய நுழைவாயில் ஒவ்வொரு அந்த நுழைவாயிலே ஒவ்வொரு தெருக்களும் அமைஞ்சிருக்கும். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரோடு திருமங்கை மன்னனும் மங்களாசாசனம் செய்த பெருமாள் இவர். இந்நகர் தென்பெண்ணை ஆற்றின் கரையில் உள்ளது. மகாபலி ஆனவன் தவம் செய்தால் அந்த கதை தெரியும். பெருமாள் வந்து ஓங்கி உலகளந்தவனாக காட்சி கொடுத்தார். விஜயநகர் மன்னர்களால் கட்டப்பட்ட ராஜகோபுரம் 11 நிலைகளை கொண்டது. கோபுர வாசலை கடந்து உள்ளே சென்றால் மங்கை மன்னன் கட்டிய கோபுர வாசல், பின்பு பாண்டிய மன்னனுடைய மண்டபம், அடுத்து கருவறை, கருவறையில் ஓங்கி உலகளந்த நெடிய உருவம் மரத்தால் ஆனது. பெருமாள் வலக்கையில் அளவும் இடக்கையில் சக்கரம் என மாறுபட்ட நிலை. எப்பவுமே எல்லா பெருமாளும் வலது கையில் சக்கரமும் இடது கையில் சங்கும் இருக்கும். இந்த பெருமாள் வடகையில் சங்கும் இடது கையில் சக்கரம் வைத்து என மாறுபட்ட நிலையில் பெருமாளை பார்க்கலாம். பத்தினி திருவிக்கிரமி, மிருகண்டு மகரிஷி, மகாபலி ஆகியோர் இவருடைய பெருமாளுடைய காலடியில் காட்சி தருகிறார்கள். சிவாலயங்களில் மட்டுமே காணப்படும் துர்க்கைக்கு இங்கு விஷ்ணு துர்க்கையாக பெருமாள் சன்னதி அருகிலேயே இருக்கிறார். இது பாஞ்சகிருஷ்ண கஷேத்திரத்தில் இதுவும் ஒன்று. 5 கிருஷ்ணனுடைய கஷேத்திரங்கள் தமிழ்நாட்டில். அதில் இந்த விமானமானது அஷ்டாங்க விமானம். ஏற்கனவே நான் சொன்னேன், திருக்கோஷ்டியூர், மதுரையில் உள்ள கூடலழகர் பெருமாள். இது இந்த கோயில் மூன்று கோயிலுமே அஷ்டாங்க விமானத்தினுடைய அடிப்படையில் உள்ளது. மூன்று ஆழ்வார்களும் சந்திக்கிறார்கள். அது ரொம்ப ரசமான காட்சி. அதை அனுபவித்து விட்டு நம்ம பாசுரத்துக்கு போவோம். ஒரு நாள் பொய்கை ஆழ்வார் திவ்ய தேசம் பார்க்குறக்காக திருக்கோவிலூர் வரார். திவ்ய தேசத்தில் பெருமாளை தரிசித்து விட்டு அங்கே தங்குறதுக்காக அங்கே உள்ள அக்ரஹாரத்தில் ஒரு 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 குடிலில் ஒருத்தர் ஒருவருடைய கிரகத்தில் தங்குவதற்கு கேட்குறார். அந்த காலம் விளக்கெல்லாம் கிடையாது, தாழ்வாரம்னு இருக்கும் விருந்தினர்கள்லாம் படுத்துக்கிறதுக்கு. உடனே கேட்குறார், அம்மா நான் இங்கே தங்கிக்கலாமான்னு கேட்குறார். தாராளமாக தங்கிக்குங்கோ, தாழ்வாரத்தில் படுத்துக்குங்கோ, சாப்பாடு ஆகிடுத்தான்னு கேட்டார். ஓ, கோயிலில் பிரசாதம் ஆகிடுத்து, ராத்திரி தங்கிட்டு நாங்கள் மற்ற திவ்ய தேசங்களுக்கு போகணும், அதனால் நான் இங்கே தங்கிக்கிறேன்னார். தாழ்வாரத்தில் தங்கிக்குங்கோங்கிறார். தாழ்வாரத்தில் ஒருத்தர் படுத்துக்கிற அளவுக்கு இடம் இருக்குது. படுத்துட்டார். கதவை சாத்திட்டு படுங்கோனார். கதவை சாத்திட்டார். ஒரே கும்முருட்டு. மறையும் கதவு தட்டப்படுகிறது. உடனே யாரதுன்னு கேட்குறார். இவர் தாழ்வாரத்தில் படுத்திருக்கக்கூடிய பொய்கை ஆழ்வார். நான் பேய் வந்திருக்கேன்னார். வந்தது பேய் ஆழ்வார். இவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, நான் தனியாக படுத்துன்னு இருக்கேனே, எனக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆளாச்சு, வாங்கோன்னு கதவை திறந்து விடும்போது சொல்கிறார், இங்கே ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம்னார். இங்கே ஒருத்தருக்கு படுத்துக்கிறதுக்கு இடம் இருக்குது, நீங்கள் ரெண்டாவது ஆளாக வந்திருக்கீங்க, இங்கே ரெண்டு பேர் அமர்ந்துக்க தான் இடம் இருக்குது, உட்காந்துக்க தான் இடம் இருக்குது, பரவாயில்லையான்னு கேட்டார். ரொம்ப சந்தோஷம். பகவானை பற்றி பேசிட்டு நம்ம ரெண்டு பேரும் இரவு பொழுதை கழிக்கலாம், நீங்களும் ஒரு பாகவதராக இருக்கேன், நான் வரேன்ட்டு இவரும் உள்ளே வந்துட்டார். பொய்கை ஆழ்வாரும் பேயாழ்வாரும் உட்காந்துட்டு இருக்கா. உட்காந்துட்டு பெருமாளை பற்றி பேசிகிட்டு இருக்கா. போயிட்டு வந்தெல்லாம் பெருமாள் சேவிச்சலா எப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கதவு தட்டப்படுகிறது. யார் வந்திருக்கான்னு கேட்டேன். நான் பூதம் வந்திருக்கேன்னார். நான் பூதத்தாழ்வார். உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டார். இங்கே ஏற்கனவே பேய் வந்துட்டார், இங்கே பூதம் வந்து எல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
அப்படின்னு கதவை திறந்து விட்டு சொன்னார். இங்கே ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், நாங்கள் 2 பேர் இருக்கோம், மூணாவதாக வந்திருக்காங்க மூவர் நிற்கலாம்னா நின்றுட்டு தான் இருக்க முடியும்னார். பரவாயில்ல, பாகவதர்கள் ஒன்று சேர்ந்தால் கூடி இருந்து குழந்தைகள் ஒரு பாபாயின்னு 3 பேரும் ஒன்று சேர்ந்து பெருமாளை பற்றி பேசிட்டு இரா பொழுது கழிச்சிட்டு நம்ம காலம்பரம் மற்ற திவ்ய தேசங்களுக்கு போகலாம், ரொம்ப சந்தோஷம்னு உள்ளே வந்துட்டார். 3 பேருமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரே கும்மிருட்டு, மழை மேகங்கள் கூடின, குளிர்ந்த காற்று அடிக்கிறது. திடீர்னு பார்த்தா 3 பேர் நிற்கக்கூடிய இடத்துல பார்த்தா நாலாவதா ஒரு ஆள் நிற்கிற மாதிரி ஒரு நெருக்கமாக இருக்குது. சுவாமி நெருக்கமாக இருக்கே, 3 பேர் தானே இருந்தோம், நம்ம 3 பேர் தானே, 3 பேர் நிற்கிறதுக்கு தானே இடம் இருக்குது, கூட யார் வந்தால் யாரும் நீங்கள் கதவு திறந்து விட்டீங்களா, யாரும் வந்திருக்கா அப்படின்னார். அந்த திருவிக்கிரமாகிய பெருமாள் சொன்னார், நான் தான் வந்திருக்கேன்னார். என்ன ஆச்சரியம்! 3 பேர் மெய்யன்போட பெருமாளை பற்றி பேசக்கூடிய இடத்துல பெருமாள் அழையாத விருந்தாளியாக வந்துடுவான். உடனே பார்த்தாரு, இவருக்கு பெருமாள் தான் வந்திருக்காருன்னு உடனே இவருக்கு ஒன்றும் தோணலை. உடனே பொய்கை ஆழ்வார் ஆரம்பித்தார். பெருமாள் வந்துட்டார், அவருக்கு கற்பூரம் ஆரத்தி காட்டி ஆகணும் இல்லையா? பெருமாள் வந்துட்டார். சகசிரசீரிஷா புருஷா சகசிராட்ச சகசிரபாத் சபூமிம் விஸ்வதோ விருத்வா அத்தியதிஷ்டத்தசாங்குலம் புருஷ ஏவேதகம் சர்வம் யத்பூதயச்ச பவ்யம் உதாமிருதத்வஸ்யே சாணக எதன்னேனாதிரோஹதி. புருஷன். பெருமாளுக்கு கற்பூர ஆரத்தி காட்டணும். இங்கே இருட்டில் உட்காந்துருக்கார், பெருமாளை பார்க்கணும். பெருமாள் தான் தெரியுமா என்ன நேரம்னு? பெருமாளுடைய நேரம் தான். மையோ மரகதமோ மறைமுகிழோ மலைக்கடலோ ஐயோ இவன் மேனி என்பதோர் அழியா அழகுடையான்னு சொன்னார். அவருடைய நிறம் வந்து கண்ணகரேன்னு இருப்பார் பெருமாள். கும்மிருட்டு, பெருமாளை எப்படி பார்க்கறது? உடனே அதுக்கு விளக்கேற்றணும். உடனே பொய்கை ஆழ்வார் ஆரம்பிச்சார். வையம் தகழியாய் வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குக என்று. வையம் தகழியாய், இந்த உலகத்தை பானையாக்கிட்டார். அதாவது இது காட்டக்கூடிய நெருப்பு ஏற்றக்கூடிய அகல் விளக்கினுடைய அந்த விளக்காய் வையம் தகழியாய் ஏறது அவ்வளோ உலகத்தையே ஒரு பாத்திரமாக எடுத்துக்கொண்டு திருவண்ணாமலை ஜோதியை ஏற்றுறாளா இல்லையா, பெரிய அண்டால நெய் ஊற்றி. அப்படிப்பட்ட உலகத்தையே தகலியாக ஏற்றுக்கொண்டால் அதுக்கு நெய் வேணுமே, எங்கே போகிறது? வார்கடலே நெய்யாக, கடலில் இருக்க கடலை எடுத்து கடல்ல இருந்து அந்த நீரை நெய்யாக ஊத்துறாராம். வெய்ய கதிரோன் விளக்காக, அந்த சூரியன் அடுத்து விளக்காக ஏற்றி செய்ய சுடராழியான அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குக என்று அப்படின்னு ஆரம்பித்து கடைசியாக 100 பாசுரங்கள் எழுதுகிறார். 100 பாசுரங்களால் திருவந்தாதி என்று 100 பாசுரங்கள் பெருமாள் மேலே ஏற்றுறார். அது முடிந்த உடனே வையம் தகழியால் ஆரம்பித்து ஓரடியும் சாடுதைத்த ஒன்மலர் சேவடியும் ஈரடியும் காணலாம் என் நெஞ்சே ஓரடியில் தாயவனை கேசவனை தண்டுழாய் மாலை சேர் மாயவனையே மனத்துவை என்று 100வது பாசுரத்தில் நிறைவு செய்கிறார். இவர் பாடி முடிச்சிட்டார். இப்போ அடுத்தாப்புல பூதத்தாழ்வார் ஆரம்பிக்கிறார். இவர் ஏற்கனவே வையம் தகழியான உலகத்தை எடுத்து தகழியாக்கி வார்கடலை நெய்யாக்கி வெய்ய கதிரோனை திரியாக்கி பெருமாளுக்கு கற்பூர ஆரத்தி பண்ணிட்டார். இப்போ இவர் பாடணுமே, இவர் உடனே ஆரம்பிச்சார். அன்பே தகழியாய், எனக்கு இனிமேல் உலகத்தில் பொருள் எடுக்கிறது இல்லை, என்னுடைய அன்பே தகழியாய் ஆர்வமே நெய்யாக. அன்பை தகழியாக்கியாச்சுன்னா எதை நெய்க்கு என்ன பண்ணுறது? என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய ஆர்வத்தை நெய்யாக்கி ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இருதிரியாக, என்னுடைய மனசை திரியாக்கி நண்புருகி ஞான சுடர் விளக்கேற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். ரெண்டாவது திருவந்தாதி ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து விட்டு இவர் ரெண்டாவது திருவந்தாதி ஆரம்பித்து மாலே நெடியோனே கண்ணனே விண்ணவர்க்கு மேலா வியந்துழாய் கண்ணியனே மேலால் விழுவின்காய் கன்றினால் வீழ்த்தவனே எந்தன் அளவன்றால் வானுடைய யானுடைய அன்பு அப்படின்னு சொல்லி அவர் நிறைவு பெற்றார். அடுத்தாப்புல பேயாழ்வாருடைய முறை.
இவர் யோசிக்கிறார், ஒருத்தர் வையம் தகழியாயின்னு அதில் ஒரு கற்பூர ஆரத்தி பண்ணிவிட்டார், ரெண்டாவது அன்பே தகழியான்னு இவரும் படித்தார். இனிமேல் நான் எங்கே விளக்குக்கு எங்கே போகிறது, திரிக்கு எங்கே போகிறது, இவ ரெண்டு பேரும் காட்டிவிட்டாலே அதனால பெருமாளை பார்த்துட்டார் இவர். அந்த அன்பே தகழியாயும் வையம் தகழியாவும் வச்சு பெருமாளுக்கு கற்பூர ஆரத்தி பண்ணோன்னா அந்த வெளிச்சத்தை பார்த்தார். உடனே இவர் ஆரம்பிச்சார், திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன்பால் என்று. சுவாமி, நீங்கள் ரெண்டு பேரும் அருமையாக ஆரத்தி பண்ணிட்டேன், வையம் தகழியாய் பண்ணேன், அன்பாய் தகழியான்னு காட்டிவிட்டேன், இனிமேல் எனக்கு ஒரு சங்கடமும் கிடையாது, நான் பெருமாளையே பார்த்துட்டேன்னார். பண்ணிட்டேன்னு ஆரம்பித்து, சார்பு நமக்கென்றும் சக்கரத்தான் தந்துழாய் தார்வாழ் வரை மார்பன் தான் முயங்கும் காரார்ந்த வானமரும் மின்னிமைக்கும் வந்தாமரை நெடுங்கண் தேனமரும் பூமேல் திரு என்று மூன்றாம் திருவந்தியாக 100 பாசுரங்களை பெருமாளை கண்குளிரக் கண்ட அந்த மூன்று ஆழ்வார்களும் நமக்கு காண்பித்தார்கள் என்பதை கூறி, இந்த பெருமாள் மேலே பெரிய திருமொழியில் திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரத்தாலும் ஏனைய ஆழ்வார்களும் மொத்தம் 21 பாசுரங்களால் பொய்கையார் பூதத்தார் எல்லாரும் சேர்ந்து 21 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார் என்பதை கூறி திருமங்கை ஆழ்வார் பாசுரத்தை நாம் அனுபவிப்போம். மஞ்சோடு வரையேழும் கடல்கள் ஏழும் வானகமும் மண்ணகமும் மற்றும் எல்லாம் எஞ்சாமல் வயிற்றடக்கி யாழின் மேலார் இளந்தரிலில் கண் வளர்ந்த ஈசன் தென்னை துஞ்சா நீர் வளஞ்சுறங்கும் பெண்ணை தென்பால் தூய நான் மறையாளார் சோமுகச் செய்யா செஞ்சாலி வினை வயலுள் திகழ்ந்து தோன்றும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. பெருமாளை எங்கே பார்க்குறாருன்னு சொல்கிறார், கொத்தலர்ந்த நறுந்துழாய் சாந்தம் தூபம் தீபம் கொண்டமரத் துழா பணங்கொள் பாம்பில் சந்தனிமென் முளைமலரால் தரணிமங்கை தாம் இருவர் அடிவருடும் தம்மை ஆணை வந்தனை செய்து இசையேழரங்கள் ஐந்து வளர்வேள்வி நான்மறைகள் மூன்று தீயும் சிந்தனை செய் திருப்பொழுதும் ஒன்றும் செல்வத் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே.
கொழுந்தளரும் மலர்ச்சோலை குழாங்கொள் பொய்கை கோள் முதலை வயிற்றிலேற்று கொண்டற்கெல் அழுந்தியமா களிற்றுனுக்கன்றாழி ஏந்தி அந்தரமே வரத் தோன்றி அருள் செய்தானை எழுந்த மலர் கருநீலம் இருந்தில் காட்ட இரும்புன்னை முத்தரும்பி செம்பொன் காட்ட செழுந்தடநீர் கமலம் விகை போல் காட்டும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் அவனே, கண்டேன் நானே. தாங்கரும்போர் மால்லிட பறவை ஊர்ந்து தராதளத்தோர் குறை முடித்த தன்மையானை ஆங்கரும்பிக் கண்ணீர் சோர்ந்த தன்பூரும் அடியவர்க்கு ஆரமுதானாய் தன்னை கோங்கரும்பு சுர உன்னை குறவார்ச்சோலை குழாவரி வண்டிசை பாடும் பாடல் கேட்டு தீங்கரும் கண் வளரும் கழனி சூழ்ந்த திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. கரை வளர்வேல் கரல் முதலால் கவந்தன் வாலி கணையொன்றினால் மடியை இலங்கை தன்னுள் பிறையிற்று வாளரக்கர் சேனையெல்லாம் பெருந்தகையோடுறந்துணைந்த பெம்மான் தன்னை மறைவளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் ஒன்றினை வாரம் போத சிறையணைந்த பொழிலணைந்த தென்றல் வீசும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. உரியார்ந்த நறுவெண்ணெய் ஒளியால் சென்றங்கு உண்டானை கண்டாய்ச்சியரோ தரியார்ந்த கருங்களிரே போல நின்று தடங்கண்கள் பனிமல்கும் தன்மையானை வெறியார்ந்த மலர்மகள் நாமங்கையோடு வியன்கலையன் தோளினால் விலங்கு செல்வ செறியார்ந்த மணிமாடத் திகழ்ந்து தோன்றும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. இலங்கை மா கரிமுனிந்து பரியை கீறி இனவிடைகள் ஏழழத்து மருதம் காய்த்து வரும் சகடம் இரவுதைத்து மல்லையட்டு வஞ்சஞ்செய்தா கஞ்சனுக்கு நஞ்சானனை கருங்கமுகு பசும்பானை வெண்முத்தீன்று காயெல்லாம் மரகதமாய் பவழங்காட்டா செருந்தி மிக மொட்டலர்ந்து தென்பொல் சோலை திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. பாரேறு பெரும்பாரம் தீரப்பண்டு பாரதத்து தூதியங்கி பார்த்தன் செல்வர் தேரேறு சாரதியாய் எதிர்த்தார் சேனை செருக்களத்து திரளழியச் செற்றான் தன்னை போரேன்றுடையானும் அழகைக்கோனும் புறந்தானும் நான்முகனும் பொருந்தும் ஊர்போல் சீரேறு மறையாளர் நிறைந்த செல்வர் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. தூவடிவின் பார்மகள் பூ மங்கையோடு சுடராழி சங்கிருபால் பொழிந்து தோன்ற காவடிவின் கற்பகமே போல் நின்று கலந்தவர்கட்கு அருள் புரியும் கருத்தினானை சேவடிகை திருவாய்கண் சிவந்த ஆடை செம்பொன்செய் திருவுருவம் ஆனான் தன்னை தீவடிவின் சிவனே என போல்வார் மண்ணு திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. வாரணங்கொள் இடர்கடிந்து மாலை நீல மரகதத்தை மழைமுகில்வே போல்வான் தன்னை சீரணங்கு மறையாளர் நிறைந்த செல்வ திருக்கோவலூர்லதில் கண்டேன் என்று வானணங்கு முளைமடவார் மங்கை வேந்தன் வாட்களிய நாளே இந்த ஐந்தும் வல்லார் காரணங்களாலுகந்த கலந்த கேத்த கரந்தெங்கும் பரந்தானை காண்பர் தாமே. அந்த திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரங்களாலும் ஏனைய ஆழ்வார்கள் 11 பாசுரங்களும் ஆக 21 பாசுரங்களால் இந்த பெருமாள் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுவேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவாணி இதாராய் பறையேலோரெம்பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாமும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவ ரெம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.